உங்க வீடோட கிழக்கு பக்கம் செவரு காம்பவுண்ட் செவரோட ஒட்டி கட்டி இருந்தால், மேற்கு பக்கத்தில் தோட்ட இடம் இருந்தால், இது ஒரு முக்கியமான வாஸ்துக்குறை. இது வீட்டில் இருக்கிற ஆண்களை ரொம்ப தீவிரமாக பாதிக்கும். சில நேரத்தில் உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படலாம். என்னோட அனுபவத்தில் இந்த வாஸ்து குறை ஒரு முக்கியமான குறைன்னு நான் சொல்லுவேன். இந்த வாஸ்து குறைகள் பாதகமான விளைவுகள் ஏற்படுத்தும் அதன் திறன் நான் சென்னையில் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். இது தவிர வெளிநாட்டிலையும் சில வீடுகள், ஃபேக்ட்ரி பில்டிங்கில் நான் இதை பார்க்குறேன். பட் குட் நியூஸ் என்னென்ன, இதை வாஸ்து கரெக்ஷன் பண்ணி இதை சரி பண்ணலாம். நல்ல ரிசல்ட்ஸ் அதுக்கப்புறம் எதிர்பார்க்கலாம். நான் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் யூடியூப் ஷார்ட்ஸாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னோட வாஸ்து ஷார்ட்ஸ் பிடிச்சுன்னு இருக்குன்னு தயவு செய்து லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் வீடியோவை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.